வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube channel Abdullah. நானும் பல முயற்சி, பல வீடியோக்கள், பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு தான் வரேன். இந்த பிறந்தநாள் கூட யாரும் நண்பர்கள் வாழ்த்து சொல்லலை. அதுவும் கடந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலம்ங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு வரேன் இல்லைங்களா. அந்த நிலம்ங்கிற ஒரு விஷயம் தாய் மாமன் உறவுங்கிறது மிகவும் தரமான உறவு. தாய் மாமன்ங்கிறது வந்து சாதாரணமாக நினச்சிக்கிட்டு சில பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தாய்க்கு அடுத்தது தாய் மாமன் தான், தகப்பன் கூட அடுத்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வீட்டுல தன்னோட அக்கா பையனுக்கோ பொண்ணுக்கோ ஒரு விசேஷம் நடக்குன்னா நம்மளோட அப்பனே கிட்ட இருக்க மாட்டான். ஆனா தாய் மாமன் மட்டும்தான் முன்னே இருப்பாரு. எல்லா விஷயத்துக்கும் எல்லா காரியத்துக்கும் ஒரு தகப்பனாவும் நிற்பாரு, ஒரு அண்ணனாவும் நிற்பாரு, ஒரு மாமனாவும் இருப்பாரு, ஒரு தாயாவும் இருப்பாரு, ஒரு தந்தையாவும் இருப்பாரு. ஏன் நம்ம காலுக்கு செருப்பாவும் உழைப்பாரு. அப்படிப்பட்ட தாய் மாமன் உறவு. அந்த தாய் மாமா வந்து போன வாரம் இறந்துட்டாரு. கணேசனுங்கிறது என்னோட கீழவெள்ளம் கிராமத்துல இறந்துட்டாரு. அன்னைக்கு போகக்கூடிய சூழல் கூட என்கிட்ட இல்லை. வசதி வாய்ப்புல இருந்தாலும் சரி, மாடி வீட்டு ஏழை மாதிரிதான் என்னோட தாய் மாமன் இறந்துட்டாருன்னு ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கெல்லாம் கேள்விப்படுறேன். எனக்கு பஸ்ல போறதுக்கு உடம்பு உபதைகள், நிறைய நோய்கள்ல இருக்கிறேன், பஸ்ல போக முடியாது. அதன் பிறகு கேட்டேன், என் மாமா தங்கச்சி போய் என்கிட்ட கேட்டேன், அன்னைக்கே உடனே எடுத்துருவாங்க அப்படின்ட்டு. அப்ப நான் ட்ரெயினை பிடிச்சி போனாதான் போறதுக்குள்ள சாயந்தரம் ஆயிடும். இந்த தாய் மாமனுக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு இருக்கு இல்லைங்களா. என்ன பைத்தியம், என்ன மெண்டலு எல்லாமே வந்து ஊரை விட்டு விரட்டினாங்க விரட்டினாங்க அப்படின்போது ஒரு குடிசையை போட்டு நான் இப்போ என் கிராமத்துலாம் காட்டினேன் இல்லைங்களா, அந்த குடிசையில வந்து நான் எழுந்துட்டு இருக்கேன். இங்க பாம்புகள் எனக்கு கூட இருக்கும், பறவைகள் என் கூட இருக்கும், ஜீவராசிகள்லாம் நான் வளர்த்தேன். அப்ப ரெண்டு பசங்க குமார்னு ஸ்ரீதர்னு ரெண்டு பேரும் கூட இருப்பாங்க. அப்ப எங்க அக்கா வீட்டுக்கு ஃபங்க்ஷனு, அதாவது பானுமதி அக்கான்னு கடைசி அக்கா, அவங்க பொண்ணுக்கு காது குத்து வச்சிருக்காங்க. அந்த காது குத்துக்கு பத்திரிகையில பேர்லாம் போட்டாங்க. ஆனா பத்து ரூபாய் என்கிட்ட கையில கிடையாது. நான் தான் தாய் மாமன், என்கிட்ட பத்து ரூபாய் கிடையாது. ஆனா பந்திக்கு போனோம், அந்த காது குத்துக்கு போறேன். போனாக்க ஒரே விசேஷமா நடக்குது. வேலை காலையில கூப்பிட்டு தாய் மாமாவா மாமகார இருப்பா மாமகார வார்ப்பான்னு துள்ளி குச்சி எந்திரிச்சாங்க. எந்திரிச்சுன்னா எங்க பெரியம்மா பையன், அதாவது எங்க அப்பாவுக்கு முதல் தரம் கட்டினாங்களோ அவங்களோட அக்கா பையன், மேலப்பதியாருன்னு சொல்லுவாங்க, துரைன்னு சொல்லுவாங்க. நான் சிறுகதையெல்லாம் எழுதியிருக்கேன். இதையெல்லாம் நான் ஏன் சொல்றேன், இந்த நிலத்துக்காக இந்த மண்ணுக்காக நான் பட்ட கஷ்டங்களை சொல்றேன். அப்ப என்னன்னாக்க, மாமங்காரனா வந்து துரை வந்து உட்காராரு. துரை வந்து மாலை எடுத்து போறாரு. துரை வந்து சீர் சரண்டிலாம் செய்கிறாரு. என்கிட்ட பத்து ரூபாய் இல்லையா இல்லைங்களா, அந்த பிச்சை எடுக்காத குறைய தானே மாடி விட்டு ஏழையா வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால அங்கேயும் அந்த அவமானப்பட்டுட்டோமே அப்படின்னு மட்டும் அதே நாள்ல எங்க நட அக்கா தமிழரசின்னு ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்க புஞ்சையில, அந்த புஞ்சையில வந்து அவங்களோட பையனுக்கு நிச்சயதார்த்தம் மாப்பிள்ளையோட பாக்குறாங்க. அங்க போறான். ஒரே நாள்ல ரெண்டு. சேமங்கலத்துல இருந்து ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தூரம் தான் வந்து நம்ம ஆலங்காடு. பசி சோறு கிடையாது. போயிட்டேன். அக்கா வீட்டுலதான் காது குத்து நடக்கு, நம்ம சாப்பிடலாங்கிற இடத்துல போயிட்டேன். அங்கதான் பந்தியில நம்மளை கூப்பிடாம, சபையில நம்மளை கூப்பிடாம தாய் மாமாங்கிற உறவு வந்து வேற ஒருத்தருக்கு கடனா கொடுத்தேன், இரவு கொடுத்தேன். இப்ப என்ன எல்லாரும் சொல்லுவாங்க பாருங்க, இரவு வீட்டுல இருக்கான், இரவு வீட்டுல இருக்கான்னா இரவு வீட்டுல ஓசி வீட்டுல இருக்கான்னு சொல்லுவாங்க. அப்படிதான் என்னோட தாய் மாமாங்கிற உறவை நான் விட்டு கொடுத்து அதோட அங்க போறேன். அங்க போனா எங்க பெரியம்மாவோட சின்னம்மா பையன் அங்க உக்காந்துருக்கான். அவருக்கு தான் தலைவாழை இலை போட்டு விருந்தெல்லாம் வைக்கிறாங்க. எங்க தமிழரசி அக்கா விட்டேன், என்னப்பா வந்துட்டியா சாப்பிட்ற நேரத்துக்குன்னு எங்க அக்கா ஒரு வார்த்தை சொன்னது. நான் செத்துட்டாங்க, அவங்க மேலே குற்றம் சொல்ல முடியாது, நானும் மனசாட்சி உள்ளவன், யாரு மேலே பொய் சொல்ல அவசியம் கிடையாது. அங்கே இருந்து கிளம்பி திரும்ப ஆலங்காட்டுக்கு வரேன். நடைப்பயணங்க, ஒரு கிழிஞ்சு போன வேஷ்டி, கிழிஞ்சு போன சட்டை, தாய் மாமனோட உறவை சொல்லிட்டு இருக்கேன். இந்த நிலம். அப்ப வந்து எங்க காந்தி அக்கா வீட்டுக்கு வரேன். தமிழ் அதான் பானுமதி வீட்டுக்கும் காந்தி அக்கா வீட்டுக்கும் ஒரே வீடு தான் வித்தியாசம். இதெல்லாம் காலையில அவமானப்பட்டுட்டுமே, எல்லாம் விசேஷம்லாம் முடிஞ்சு இங்க இருந்து அங்க போய் சோறு கிடைக்காம திரும்ப இங்க வந்தேன்ல. இங்க வரும்போது காந்தி அக்காட்ட பேசிட்டு இருக்காங்க. எங்க அக்கா சொல்லுது, ஏண்டா அக்காளுக்கு அக்காளுக்கு வீடு அக்காளு வீடுன்னு சொல்ற, பொண்ணு கேட்கற அது கேட்கற, உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு, நீ எப்படி வந்து என் பொண்ணை வச்சு வாழ்வ, நீ எப்படி என்னை வந்து பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு கேட்கறாங்க. கேட்கும்போது நான் என்ன சொன்னேன், அக்கா நிலம்தான் இருக்குல்லக்கா, அங்க இரநூறு குழி அதை வித்துட்டாங்க, அவங்கள்ட்ட கேட்டு வாங்கலாம், அங்க நூத்தம்பது குழி இருக்கு, இதை வச்சு எனக்கு வீட்டை கட்டி கொடுங்க, பொண்ணு கொடுங்க அப்படிங்கிறேன். அப்போ எங்க அக்கா வந்து பயங்கரமா திட்டுறாங்க, கோவப்படுறாங்க. நான் அவங்களை திட்டுறேன், அவங்க என்ன திட்டுறாங்க. எங்க அக்கா வீட்டுக்காரு அவரு வந்து தடுக்கிறாரு, அவர் த அவரு வந்து பேசுறாரு. அப்ப எங்க அக்கா பொண்ணு அது வந்து தடுத்து என்னை காப்பாத்தி அங்க இருந்து அழுதுகிட்டே திரும்ப சேமங்கலம் சேமங்கலம் போறதோட கொள்ளிடம் போகலாம்னு கொள்ளிடம் போறேன். நான் ஒரு தாய் மாம மூணு இடத்துல அவமானப்பட்டு அந்த என்னோட தாய் மாமா வீட்டுக்கு கொள்ளிடத்துக்கு வரேன். கொள்ளிடத்துக்கு வந்தோன்னா அவர் என்னடா இந்த போட்டோக்கெல்லாம் எடுத்து என்னடா ஏதோ இங்க மீட்டிங்க அங்க மீட்டிங்க அங்க ஷூட்டிங் இங்க ஷூட்டிங் அலையிறியாம எல்லாம் இந்த மாதிரி வேலைலாம் வச்சுட்டு இங்க இருக்கக்கூடாது அப்படின்ட்டாரு. நான் அப்ப இதை சொல்றேன், ஏமாமா இருக்கக்கூடாது, எனக்கு நூத்தம்பது குழி இரநூறு குழி நிலம் இருக்குல்ல, அதுக்கு நீங்க ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைங்க அப்படின்னு. அல்ல உங்களை வளர்க்கறதுக்காக தான்டா நானே வந்து புள்ள பெத்துக்காம இருந்தேன், ஆனா நன்றி கெட்டவங்க நீங்க ரெண்டு பேரும் போயிட்டீங்களா அப்படின்ட்டாரு. நல்லா புரிஞ்சுங்க. எங்க அப்பா இறந்த பிறகு என்னையும் என் தம்பியையும் அந்த கொள்ளிடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க எங்க அம்மா கீழ வெள்ளத்துல. அங்க வந்து எங்களை பார்த்த ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் பொறுத்து கணேச மாமாவை காணோம். எங்கன்னு பார்த்தாக்க குடும்ப கட்டு பண்ணிவிட்டு அரிசி வேஸ்டோட வராரு. எல்லாரும் ஊர்ல கேக்குறாங்க, என்னடா போயிட்டு வந்த? அவன் அக்கா பசங்க ரெண்டு பேர் இருக்கானுங்களே, அவனுங்க இருக்கும்போது எனக்கு எதுக்கு குழந்தை குட்டி இல்ல, அவனுங்களை வளர்த்து என் பிள்ளைய நான் தத்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன கணேசன் தான். அப்படி சொன்ன கணேசன் ஒரு காலத்துல இங்கெல்லாம் வந்து பேசாரு. அப்ப நான் என்ன சொன்னேன், மாமா எனக்கு தான் நிலம் இருக்கு மாமா, உங்களுக்கு நிலம் இருக்கலாமா, எனக்கு இந்த பக்கம் என் நிலத்தை வித்துட்டு இந்த பக்கம் எனக்கு ஒரு வீட்டை கட்டி விட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அல்ல கல்யாணம் கல்யாணம்ட்டு இங்க வந்து பேசிட்டு இருந்தா அவ்வளவுதான். உன் தம்பியை யோக்கியமா இருந்தானா, உன் தம்பி என்ன புடுங்கினானா, அவனையும் நன்றி கட்டி என்ன அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான். இப்ப நீ வந்து என்கிட்ட நிலத்துக்காக தகராறு பண்றியா, மரியாதையா போயிடான்னாரு. அப்ப பக்கத்துல இருந்த மனோகர் மாமா தான் எனக்கு எல்லாம் செஞ்சு அனுசரிச்சு ஆதரவு கொடுத்து எல்லாம் செஞ்சாங்க. இதையே நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த நிலம், இந்த மண்ணு, அந்த மண்ணை என் பேர்ல காப்பாத்துறதுக்காக எத்தனை பேருக்கிட்ட எத்தனை இடத்துல நான் வந்து அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு என்னென்னவோ செஞ்சு அந்த இடத்துல நான் ஒரு வீடை கட்டுறேன். ஆனா அந்த நேரத்துல என் தாய் மாமா இறந்துட்டாரு. இந்த தாய் மாமனை விட ஒருத்தர் சிறந்தவன் இந்த உலகத்துல கிடையாது. அந்த தாய் மாமனுக்கு உரிய மரியாதை எனக்கு கிடைக்கல. இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். எங்க பானு அக்காவோட வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. வீட்டுக்காரர் இறந்தோடனே எல்லாரும் சொன்னாங்க. நான் வந்து கதையில எழுதி அந்த கதைக்காக பரிசுலாம் வாங்கியிருக்கிறேன். அப்படிப்பட்ட அக்கா வீட்டுக்கு நான் போறேன். இதே நிலைமை தான். அந்த பாடெல்லாம் தூக்குற நேரத்துல நானும் எங்க அண்ணன்கிட்ட அறிவழகன்ட்ட சொல்லி, எங்க சித்தப்பா பையன்கிட்ட மிலிட்ரிக்காரர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி அந்த கோடி துணி அந்த சீர சகன்ல கொண்டு வாங்க, என்ன செலவாகுதோ நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வர வச்சுட்டேன். ஆனா வர வச்சுட்ட பிறகு அந்த கோடி துணியை நான் போட போகும்போது இதே துரை, அடா அன்னைக்கு காது குத்துல நான் தான் நின்னேன், அக்காளுங்க வீட்டை ஊரை விட்டு விரட்டும் போது நான் தான் நின்னேன், உனக்கு என்னடா உரிமை இருக்கு, ஏய் அந்த மோகன்கிறவன் கோடி துணியை கையில கொண்டாந்து எடுத்தான், அவன் குடல் சரிஞ்சு விழணும்டா, நான் தாண்டா கோடி துணி போடுவேன், நான் தாண்டா உண்மையா மாமன்ட்டு இரவ சித்தப்பம்புள்ள பெரியப்பம்புள்ள மாமன்புள்ள மச்சான் புள்ளங்கிறத விட ஒரு தாய் மாமனுக்கு ஏற்பட்ட அவமானம் அசிங்கம் வேறு எவனுக்கும் ஏற்படல. அன்னைக்கு அதே பானுமதிக்கு எங்க அக்காவுக்கு சின்ன அக்காவுக்கு இந்த துரை தான் வந்து கோடி துணி போட்டாரு, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இப்ப தெரியுதுங்களா, இந்த இருநூறு குழி நிலமோ நூத்தி ஐம்பது குழி நிலமோ என்ன பாடுபடுத்தி என்னை எந்த அளவுக்கு உதாசீனப்படுத்திருக்குங்கிறத தெரிஞ்சுங்க. அழுகதான் வருதே தவிர என்னால பேச முடியல. உண்மையாவே மனிதர்களை மனிதர்கள் நேசிக்கிற நீங்களா இருந்தால் என்னோட சேனலை பார்த்து என்னோட கஷ்டத்தை உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு அறிவுரை சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன். G M B Mayavaram Vasanai YouTube channel Abdullah.